இந்த பாட்டை கேட்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டேய் அண்ணாச்சி என்ன கேம் பண்ண போறாரா அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிச்சுல்ல? அவர் என்னெல்லாம் பாடினாரு? ஆடு மாதிரி மாடு மாதிரி ஓ குதிரை மாதிரிலாம் எல்லாம் கத்தி பாடி காமிச்சார்ல. இப்போ நான் வந்து இதுக்குள்ள வந்து நிறைய அனிமல்ஸ் இருக்கு. ஆசினி நீங்க இங்க வாங்க. ஆசினி வந்து இதுக்குள்ள கை விடுங்க. உங்களுக்கு என்ன அனிமல் வருதோ அதே அனிமல் மாதிரி நீங்க வந்து இப்போ நீங்க பண்ணி காட்ட போறீங்க, சரியா? என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். ஆ கொண்டாங்க கொண்டாங்க. இது என்னது? ஏய் ஏய் இது Tiger. ஓ Tiger இங்கே நிக்குதா? ஆமா, அந்த Tiger நீ வச்சுக்க கையில. இப்போ ஆசினி வந்து நமக்கெல்லாம் Tiger வந்து எப்படி சத்தம் கொடுக்கும் அப்படின்றத நம்ம நடிச்சு கேட்ட போறாப்ல. எப்படிமா? நல்லா நல்லா இன்னும் இன்னொரு அடி சொல்லுமா?
என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்ட்?
இந்தா இந்த பொம்மை உனக்கு தான், நீ வச்சுக்க. இப்போ வந்து நம்ம ஆசினி வந்து அங்கே வந்து அப்படின்னு செஞ்சு காட்டினாப்ல. இப்போ நம்ம எல்லாம் வந்து சோறு சாப்பிட்றோம்ல, சப்பாத்தி சாப்பிட்றோம், தயிர் சாதம் சாப்பிட்றோம், புளி சாதம்லாம் சாப்பிட்றோம்ல. ஆமாம், அது மாதிரி புலி என்ன பாப்பா சாப்பிடும்?
ம்
புலி என்ன சாப்பிடும்?
புளியா?
ஆ,
புளி வந்து மம்மு தான் சாப்பிடும்.
மம்முன்னா என்னம்மா?
மா ஆ மம்முனா தயிர் சாதம்.
தயிர் சாதம்யா. அதாவது அந்த காலத்தில் எல்லாம் புளியோதரை தின்னுட்டு இருந்திருக்கு. இந்த காலத்தில் எல்லா புளியுமே சேர்ந்து தயிர் சாதம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. சைவத்துக்கு மாதிரி இருக்கு. என்னம்மா நீ கேளுமா, புலி என்ன சாப்பிடுன்னு கேளு, உங்க அப்பாட்ட கேளு.
புளி என்ன சாப்பிடும்?
மீட்.
மீட்டை நீட்டா?
மீன்.
அவங்க நம்ம ஸ்பான்சரு.
மீன் மீன் மீன்
ஆ, மீன் சாப்பிடுமா? ஆமா, தயிர் சாதத்துக்கு மீனை வறுத்து வச்சு சைடில் வச்சுக்கிட்டு கப்பு கப்புன்னு அடிக்குமையா இப்போ, அப்படிதானம்மா?
சிக்கன் கூட சாப்பிடும். ஆமாம்.
புலி பசிச்சாலும் புல்ல திங்காதுன்னு சொல்றாங்களா, அது ஏன்?
புலிக்கு புல்லு பிடிக்காது.
வேற என்ன பிடிக்கும்? ஆஃபு பிடிக்குமோ? புளிக்கு புல்லு பிடிக்கும்.
சிக்கன்.
ஓகே, இவன் ரொம்ப ஆர்வமா இருக்கான்ப்பா, நீ வாப்பா. இது என்னடா தம்பி இப்படி தூக்கி காட்டுறான்? என்னடா இது?
நாய்.
நாய். பரவாயில்ல, தமிழ்ல சொல்றானே நாயின்னு. கை தட்டுங்க அவனுக்கு ஒரு வாட்டி. எங்க டாக் அப்படின்னு சொல்லுவான்னு பார்த்தேன். தம்பி, நாய் எப்படி கத்தும்?
பௌ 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 பௌ.
இப்ப கொஞ்சம் சவுண்டு சவுண்டு சவுண்டா. இப்ப ஏத்தாக்குற ஒரு நாய் வந்துட்டு
வவ் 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 வவ்.
கடைசி வரைக்கும் இது ஒரு குட்டி நாய் போல் இருக்கியா நடக்கும் போல் இருக்கு. யாராவது சண்டை போட்டுக்கும் போது ஏன்டா அறிவு கெட்ட நாயே இப்படி தானே திட்டுறாங்க.
ம்.
ஏன் அறிவு கெட்ட குரங்க, அறிவு கெட்ட சிங்கமே, அறிவு கெட்ட புலியே அப்படிலாம் யாரும் திட்டல. எதுக்குமே அப்படி அறிவு கெட்ட நாயே அப்படின்னு திட்டுறாங்களே, எதுக்கு? எதுக்கு?
நல்ல வீசி வீசுனா அது பயந்து ஓடிடும். அதனால
கல்லை தூக்கி காமிச்சாலே நாய் ஓடுற மாதிரி இவனும் ஓடிடுவான்னு சொல்லிதான் அறிவு கெட்ட நாயே. அவ்வளோதானம்மா? நீ நீ உங்க அப்பாட்ட கேளுமா.
அறுபத்தி நாயின்னு சொன்னாங்க, ஏன்
தெரியலப்பா.
தம்பி, இந்த விளையாட்டுக்கு நான் வரலப்பா, நான் சிவனேன்னு ஒரு ஓரமாக தான் இருக்கேன்ப்பா, நான் என்ன கோத்து விட்றாதப்பா, வீட்டில் போய் உங்கள் அம்மாட்ட அடி வாங்க முடியாதுப்பா அப்படின்னு ரொம்ப தப்பிச்சுக்கிட்டாப்லையா?
நம்ம பேச்சுவார்த்தையோட நிப்பாட்டிக்கணும்.
ஆமாம், பேச்சு பேச்சா இருக்கணும். அந்த பார்டரை தாண்டி நானும் வரமாட்டேன், அந்த நாய் பொம்மை கிட்ட நானும் வரல அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டீங்க. தம்பி, உங்கள் வீட்டில் நாய் வளர்க்குறீங்களா?
அது வேற யாரும் வளர்த்துட்டு போயிட்டாங்க.
அது நாங்கள் வளர்த்தம்பியா. ஒரு நாள் நைட்டு தூங்கி முடிச்சு பார்த்தாச்சுன்னா யாரையும் காணோம், யாரோ பிஸ்கட் போட்டிருக்கா பின்னாடியே வாலாட்டிட்டு போய் தொலைச்சிட்டு அந்த நாயை காணோம். சரி, தெரு நாய்க்கும் நம்ம வீட்டில் வளர்க்குற நாய்க்கு சண்டை வந்துச்சுன்னா எது ஜெயிக்கும் தம்பி? ம், நம்ம வளர்க்குற நாய் தான் ஜெயிக்கும்.
நம்ம நாய் தான் ஜெயிக்கும்.
நம்ம பாலும் தேனுமா ஊற்றி வளர்க்காம என்ன? ஓகே, ரொம்ப அழகாக பேசுனீங்க. வாங்க, உங்களை தூக்கி மேலே வச்சுட்டுமா?
ம்.
இப்போ நம்ம சூர்யா வந்து ஒரு எதையோ தேடிட்டு இருக்காரு. இது என்னது? இது என்ன பொம்மை?
மீன்
ஆ, மீன். உனக்கு மீன் பிடிக்குமா தம்பி?
பிடிக்கும்.
மீன் வந்து தண்ணியிலே இருக்கு தம்பி.
ம்.
ஆமாம், தூங்குமா தூங்காதா?
தூங்கும்.
தூங்கும் போது கண்ணை மூடிட்டுனா?
மூடாது.
மீன் வந்து எப்பவுமே கண்ணை திறந்துக்கிட்டு தாயா தூங்கும். ஆமாம், அப்போ தண்ணிக்குள்ளே இருக்கு தம்பி எப்பவுமே. அதுக்கு ஜுரம் வருமா வராதா?
வராது.
ஏன் வராது?
ஏன்னா அது இப்படி போயிடும், ஜுரம் வர மாதிரி இருந்தா.
ஆமாம், ஜுரம் அப்படி இந்த சைடில் ஜுரம் வந்துச்சுன்னா இது இந்த சைடாக அப்படி போயிருங்க. அப்புறம் இந்த சைடாக ஜுரம் வந்து அது இந்த சைடாகவே போயிடும். அப்படிதானம்மா? இப்படி வந்து ஒன்று எடுங்க. பாய் தூக்குறான் பார். ஓகே, என்னது இது? எலிஃபண்ட். எலிஃபண்ட்னா பூனை தானே? ஆ, ஓ, இது பெரிதாக இருக்கிறது. அப்போ யானை இல்லையா?
யானை ரொம்ப கால்
என்னடா தம்பி இது?
யானை.
இருக்கும்.
யானை. தம்பி, இந்த யானை வந்து ஒவ்வொரு கோயிலில் போனாச்சுன்னா யானை அங்கே கட்டி போட்டிருக்காங்களே, அது எதுக்கு தம்பி யானையை கொண்டு கோயிலில் கட்டி போட்டிருக்காங்க?
ம். அது சாமி யானையா இருக்கும், அதனால கட்டி போட்டுருவாங்க.
ஓ, சாமி யானையா அது? என்ன? சரி, சாமி யானைன்னு சொல்கிறாமா. அப்போ வர்றவங்ககிட்டலாம் இப்படி தலையில் ஆசீர்வாதம் மட்டும் இப்படி கையை ஏந்தது எதுக்கு?
இது வந்து தும்பிக்கையில ஆசீர்வாதம் பண்றது நல்லது.
ஆ, ஓ, யானை தும்பிக்கையில் ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப நல்லதா. பாருங்க, எவ்வளோ புத்திசாலி பாருங்க. சரி தம்பி, யானை வந்து எப்படி சவுண்டு கொடுக்கும் தம்பி?
எப்படி ஒரு வாட்டி கை வச்சுக்க. இதுதான் இதுதான் தும்பிக்கை. இப்போ தும்பிக்கை இப்படி தூக்குது. சவுண்டு கூட. யானை என்னடா இது வேற மாதிரி சவுண்டு கொடுக்கு. இது வே வேற ஊர் யானை போல் இருக்குன்னு. ஆமா தம்பி, எனக்காக இன்னொரு வாட்டி யானை மாதிரி சவுண்டு கொடுமா. யானை வே வேற ஏதோ கல்யாண மூடில் இருக்கும் போல் இருக்கு. சரிடா ராஜா, ஓடியா ஓடியா ஓடி. சரி தம்பி, உன்ட்ட உன்னை உட்கார வச்சுக்கிட்டே ஒரு கேள்வி கேட்கேன், சரியா? யானை என்ன சாப்பிடு தம்பி?
இது வாழைப்பழம்.
வாழைப்பழமா?
ம் குரங்கு தான் வாழைப்பழம் சாப்பிடும்.
ஏய், குரங்கு தாண்டா வாழைப்பழம் சாப்பிடும். யானை எப்படி வாழைப்பழம் சாப்பிடும்? வேற ஏதாவது சாப்பிடுமா?
மாடும் வாழைப்பழம் சாப்பிடும்.
ஹலோ, நானும் சாப்பிடுவேன், குரங்கும் சாப்பிடும், மாடும் சாப்பிடும், ஆடும் சாப்பிடும், யானையும் சாப்பிடும், எல்லாரும் சாப்பிடுவோம்யா. ஆமாம், மொத்தத்தில் வாழைப்பழம் எல்லாரும் சாப்பிடுவோம்யா. சிங்கம் மட்டும் சாப்பிடாது. என்ன தம்பி?
சிங்கம்
சிங்கம் மட்டும் வாழைப்பழம்.
அங்க அங்க இருக்க விலங்கு கொன்னு சாப்பிடும்.
ஆமாம், சிங்கம் வந்து அங்கே இருக்கக்கூடிய விலங்குகளை கொண்டு சாப்பிடும். வாழைப்பழத்தை சாப்பிட்டு தன்னை அசிங்கப்படுத்திக்கிறார். அப்படிதானம்மா?
ம்
சூப்பர்ரா சூப்பர்ரா. இப்போ நீங்க எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என்னம்மா வரீங்களா? வரீங்களா? பொம்மை எடுக்கிறீங்களா? போமா? அப்பாடா, என்னடா இது? என்னது குயிலா? எங்க இது பெண் குயினா? இது ஆண் குயினா பெண் குயினா? பெண் குயின் தான் போல் இருக்கு. ஆ திக்ஸிகா, ஆ பெண் குயினை நீங்க எங்க பார்த்துருக்கீங்க?
பண்ணில.
பனியிலையா?
ம்
ம், பெண் குயின் பனியிலையா இருக்கும்? இல்லையா? நான் அன்னைக்கு நான் கோயம்பேட்டுக்கு போயிட்டு வரும்போது பனியில் பார்த்தேன். நாங்கள் யாரும் பெண் குயினே இல்லையே. நீ பார்த்தியாம்மா?
ஐசேஜ்.
ஐஸ் வண்டிலையா?
ஐசேஜ்.
ஐஸு ஏஜா? ஓ, அந்த அந்த அப்படி ஒரு படமா? இந்த மாதிரி தாத்தா வேற புரிஞ்சு கை தட்டுறாரு, எனக்கு தெரிய மாட்டேங்கடா. ஐஸ் ஏஜில் இருந்திருக்காரு. ஆ, தாத்தா நிறைய இங்கிலீஷ் படம் பார்ப்பீங்களோ? ம், தா நான் தமிழ் படம் தான் ஐயா, அந்த படம் தான் பார்ப்போம். சரிம்மா, பெண் குயின் எப்படிம்மா இருக்கும்? என்னால் குடிய முடியல, வா நீ உட்கார வச்சுட்டே கேட்குறேன்.
Penguin வந்து என்ன சாப்பிடுமா?
சிக்கன்.
சிக்கன் இல்லை தந்தூரி கந்தூரியா?
ம் டங்குதி.
தங்கூரியா? சிக்கன் தங்கூரின்னு ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சிருக்கோங்க. ஆமாம், பெண்குயினுடைய உணவு வந்து சிக்கன் டங்கூரி.
அம்மி
ஆமாம், பெண்குயின் எப்படிமா கத்தும்? இப்போ காக்கா வந்து கா கா அப்படி கத்தும். மயில் வந்து எப்படி கத்தும்? ஓ அப்படி கத்தும்ல. எது எது? பெண்குயின் எப்படி கத்தும்? இப்போ தீக்ஷிகா கத்தி காட்டுவாப்ல. எப்படிமா? ஆக் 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 அப்படியா? இந்த இந்த யானை வந்து அவனுக்கு ஆ அப்படி கத்துற மாதிரி காக் ஆக் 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 அப்படின்னே சொல்லு இல்லையா? எந்த ஊர் எந்த ஊர்லம்மா பார்த்த? ம், நிறைய பெண் குயின் வந்துட்டா இந்த மாதிரி தாங்க சவுண்டு கேட்கும். அவள் பாப்பா பெரிய மிமிக்ரி ஆர்டிஸ்டாக வருவா போல இருக்கு. என்னம்மா? ஆமாம், பூனை பூனை எப்படிம்மா கத்தும்? இவன் அதை விட பெரிய மிமிக்ரி ஆர்டிஸ்டாக வருவா போல இருக்க. ஆமாம், எலி எப்படிம்மா கத்தும்? எலி கீச்சு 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 கீச்சு. கை தட்டு, கை தட்டுங்கங்க. கொசு எப்படிம்மா கத்தும்? கொசு கொசு. ஏ, எல்லா சவுண்டும் தெரிஞ்சிருக்க. ஆமா, உங்க அம்மா எப்படிம்மா கத்துவாங்க? உங்க அப்பா எப்படிம்மா கத்துவாங்க? நாய்க்குட்டி கத்திக்கிட்டே போமா அந்த மாதிரி அப்படின்ட்டே ஓட ஒரு போல் இருக்குண்ணே. ஆமா, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குமா. சரி, கடைசி எனக்காக ஒன்னே ஒன்று மாதிரி நடிச்சு காமிச்சிடுறியா?
இல்ல
என்ன இது புது ட்ரெண்டால இருக்குது. என்ன சொல்லு? ஆமாம், நீ உனக்கு என்ன ச
நம்மடா
என்னது இது?
நம்மடா
ஆமாம், ஏன் பாசையை புரிய முடிஞ்சா புரிஞ்சிருக்க அப்படின்னு அது அர்த்தம், அப்படிதானே? சூப்பர். யானை எப்படிப்பா கத்தும்?
கதாத
யானை கத்தாதே. யானை பிச்சை எடுத்தானே நான் பார்த்துருக்கேன். அது நான் கத்தும் போது வீட்டில் இல்லையே. அதானே உங்கள் பாசை?
இல்ல
நீ ஏபிசிடி சொல்லுமா.
ம் சொல்ல
ஏபிசிடி தெரியுமா உனக்கு? ஏபிசிடி நான் சொல்ல வேண்டாம், உனக்கு தெரியாது, நீ சொல்ல மாட்டேங்கிற.
சொல்ல மாட்டா சொல்ல மாட்டா
நீ சொல்ல தெரியாது,
சொல்லட்டா
உனக்கு தெரியாது.
தெரியாது
ஏன் தெரியாதா சொல்ல மாட்டியா?
தெரியாது.
தெரியாயா? யோ போயா, தூர போயா. என் பேர் என்னன்னு தெரியுமா?
ம் தெரியாது தெரியாது தெரியாது.
உன் பேர் என்னன்னு தெரியுமா? உன் பேர் என்னன்னு தெரியுமா?
Imman annachi தானே?
ஆ, என்ன பேரு?
Imman annachi.
Imman annachi. கை தட்டுங்க அவனுக்கு, தம்பிக்கு ஒரு ஆறு குழந்தைகளுமே வந்து ஆறு செல்ல குட்டீஸும் வந்து இப்போ நம்ம யானை மாதிரி நம்ம நிகழ்ச்சியினுடைய நிறைவாக கத்த போறாங்க. Ready, one two three.
ஏ கை எல்லாரும் கையை எப்படி வச்சுக்கிடுங்க. எல்லாம் கையை எப்படி எல்லாம் எல்லாம் கையை எப்படி கீழே வச்சுக்கிடுங்க. ஆ ரெடி, ஒன் டூ த்ரீ. நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அத்தனை செல்ல குட்டீஸ்களுக்கும் மீட் அண்ட் ஈட் வழங்கும் ரூபாய் மூவாயிரம் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் அனைவருக்கும். இன்றைய செல்லக்குட்டி நிகழ்ச்சியினுடைய ஸ்பெஷல் பெர்ஃபார்மர் அவார்டை தட்டி செல்பவர் நம்ம செல்லக்குட்டி, குட்டி செல்லம் அந்த மாதிரி நிறைய சொல்லலாம். ரொம்ப அழகா தன்னுடைய மழலையால் உங்கள் அனைவரின் இதயத்தை கவர்ந்த நம்ம திக்ஸிகா அவர்களுக்கு நம்ம தமிழ் பசும் நெய் வழங்கும் ஒரு கிலோ நெய் ஒரு கிஃப்ட். நகை நன்றி சொல்லுங்க.
நன்றி.
நன்றி. வடிவேலு வந்திருக்காக, நம்ம சரோஜாதேவி வந்திருக்காக, நம்ம நயன்தாரா வந்திருக்காக, நம்ம அசின் பிசின் வந்திருக்காக, நம்ம இளைய தளபதி விஜய் வந்திருக்காக. எல்லாரும் சேர்ந்து உலக வரலாற்றில் ஒரு சின்ன திரையில டான்ஸ் ஆடுறது இதுதான் முதன் முறை. ஆறு பேருமே ஆறு விதமான திறமை படைத்தவர்களாக இருக்காங்க. ஒருத்தர் வந்து மிகப்பெரிய இன்ஜினியர் ஆக போறாரு, ஒருத்தர் வந்து ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அவரவருடைய திறமைக்கு தகுந்த ஒரு மிகப்பெரிய உயரத்தை வந்து கண்டிப்பாக அவங்க அடையணும் அப்படின்றது தான் நம்ம நிகழ்ச்சியினுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.